நமக்கு தெரிந்து எத்தனையோ முறை நம்மளை பாதுகாத்திருக்கிறார் ஆண்டவர். நம்மளை தெரியாம எத்தனை முறை நம்மளை பாதுகாத்தார் நமக்கு தெரியல, தெரியல, தெரியல. எனக்கெல்லாம் தெரியல. எவ்வளோ கார் டிராவல், எவ்வளவு பிரயாணம், எவ்வளவு நேரங்கள்ல எனக்கே தெரியாம எத்தனை தேவதூதன் என்னை பாதுகாத்தாரோ, எத்தனை முறை என்னை வழி விலகி போகும்போது என்னை தூக்கி விட்டாரோ, எத்தனை முறை விபத்துகள், போராட்டங்கள், பலவீனங்கள், வியாதிகள் வந்தபோது அவர் என்னை பலப்படுத்தினார். I don't know about anything, but எனக்கு ஒண்ணு தெரியும், ஒரு காலத்தில் என்னை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவித்துக் கொண்டிருக்கிறார், இனிமேலும் தப்புவிப்பார் என்று நிச்சயித்திருக்கிறேன். நார்த் இந்தியாவில் ஊழியம் செய்து கொண்டிருந்த ஒரு சகோதரிகள் ஒரு மாட்டு வண்டியில், அந்த நேரத்தில் ஆற்றுல வெள்ளம் கிடையாது, தண்ணி கிடையாது, சும்மா பாதம் படுற அளவுக்கு தண்ணி கிடக்குது. அதை கிராஸ் பண்ணி போயிடலாம். மாட்டு வண்டியில் மாட்டு வண்டி ஓட்டுறவர் சிஸ்டர்ஸ் மாதிரி உள்ளே உட்காந்துருக்காங்க. வந்து அந்த ஆற்றை கடந்து, அந்த ஆறு வந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கடந்து இன்னொரு ஊருக்கு போகலாம். அந்த ஊருக்கு போகிறதுக்கு ஆற்றை சுற்றி போகணும். அந்த டைமில் தண்ணி கிடையாது, உள்ளங்கால் தான் படும், அந்த அளவுக்கு தான் தண்ணி அப்படி ஓடுது. கிராஸ் பண்ணி போயிடலான்னு போயிருக்காங்க. திடீர்னு பெருக்காற்று வெள்ளம் வந்துட்டு, திடீர்னு வந்துட்டு மாட்டு வண்டிக்காரன் இவங்க பின்னாடி எல்லாம் அந்த கம்பி போட்டு அடைச்சிருக்கு. இவன் வெள்ளம் வர்றதை பார்த்துட்டு மாட்டு வண்டியை நடு ஆற்றுல விட்டுட்டு ஓடிட்டான். ஓடியே போயிட்டான். எம்மா என்னை மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் எப்படியாவது தப்பிச்சிருங்கன்னு திருச்சு ஓடிட்டான். இவங்க கம்பியை விட்டு இறங்குறதுக்குள்ள வெள்ளம் வந்து விட்டது. காற்றாற்று வெள்ளம் எப்படி கிளம்பி வரும், அணை போட்டாலும் நிறுத்த முடியாதும்பாங்களே, அப்படி வந்துருச்சு. எங்க இருந்து தான் ஒரு 4 பேர் வேகமா வந்தாங்களாம், மாட்டு வண்டியை சக்குன்னு தூக்கிட்டாங்களாம். அன்பிலீவபிள். தூக்கி வேகமா போய் அடுத்த கரையில வச்சுட்டு அதான் இவங்க எம்மா அப்படி இறங்கி வாராங்களாம். யாரையும் காணோம், யாரையும் காணோம், யாரையும் காணோம். நார்த் இந்தியாவில் மிஷினரிகளுக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றேன். யாரையும் காணோம், யாரையும் காணோம். பெல்பின்ஸ்னு உங்களுக்கு தெரியும், திருநெல்வேலியில் இருக்க Bell school, Bell Pins, Bell hotel, Bell hospital. அது ஓனருடைய பையன் ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது யோசிக்கவே முடியாது, பலத்த மழை, பயங்கரமான ஆக்சிடென்ட். டாடா சஃபாரி குட்டி புறனை அடிச்சு உளுந்து தெரிச்சு, இவர் மட்டும் மயக்கம் தெளிந்து பிள்ளைகளை தேடுறாரு, யாரையுமே காணோம். அங்கங்க கிடக்குறாங்க பிள்ளைங்க அடிபட்டு, தூக்கி தூக்கி வச்சு நிற்கிறாரு. என்ன செய்யன்னு தெரியல, யோசிக்க கூட முடியாத அளவுக்கு சொல்றாரு அவரு. ஒரு பஜ்ரோ கார் வந்து சக்குன்னு நினைச்சான். தாடி வச்சிருந்தாராம், வேஷ்டி போட்டிருந்தாராம், பேசவே இல்லையா சஞ்சய்கிட்ட. இறங்கி வந்தாராம், சடச்சடன் பிள்ளைகளை தூக்கி வச்சாராம், மனைவி தூக்கி வச்சு ஏறுங்கண்ணா. கண்ணாடி எல்லாம் குத்தி இருக்கு, படபட கூட்டி. இவர் போற வழியில இவர் இவர்கிட்ட பேசல சஞ்சய்.
அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல ரெடி நிக்க சொல்றாங்க. அவங்க டீன் எல்லாம் வாசல்ல ரெடியா நிக்கிறாங்க, எப்போ வருவாங்கன்ட்டு. பயங்கர சீரியஸ். கார் பறக்குதான் அருப்புக்கோட்டையிலிருந்து, வேகம்னா வேகம், அந்த வேகம். 45 நிமிஷத்துல போயிட்டாராம். 45 மினிட்ஸ் அப்போலோக்குள்ள, ஊருக்குள்ள பட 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 படன்னு கார் பிள்ளைகளை இறக்கி மனைவி இறக்கி கொண்டு போயிட்டு இவர் சஞ்சய் இந்த கார் நம்பரை குறிச்சு வச்சுக்கிட்டார். ஏறும்போது உள்ள அட்மிட் பண்ணிட்டு வெளியே வராராம், காணோம். அந்த நம்பரை கொடுத்த ஆடியோ ஆபீஸ்ல தேடினா இன்ன வரைக்கும் அந்த நம்பர் எங்கன்னே தெரியலையங்க. What a God we worship! எவ்வளவு பெரிய தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் பயப்படுகிறீர்கள்? ஏன் மரண பயம்? இயேசு என் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? என்னை சுற்றி தேவ தூதர்களை வைத்து பாளையமாய் இறங்கி பாதுகாப்பார்.